பப்புனாப்பா அப்படிச்சு. எப்படி பேர் வாங்கிட்டு வந்திருக்கீங்க பார்த்தீங்களா? அதனால் அந்த மேடைக்கு இந்த மேடைக்கு நிறைய வித்தியாசம் பார்த்தீங்களா? தாய்க்குளங்கள் சிரிச்சதில் பெரிய சந்தோஷம். நீங்கள் தான் ரொம்ப சிரிச்சிருக்கீங்க. பசங்க எப்படி சிரிக்க முடியும்? உண்மையிலேயே ஒரு விழா வருதுன்னா வீட்டில் இருக்க 10 பேருக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டு அவர் சும்மா உட்காந்துருப்பார். அதனால் தாய், ஆமாம், நீங்கள் ரொம்ப அதனால் உங்களுக்கு பிடிச்சதில் பெண்களை பற்றி சொல்லணும். அன்னைக்கெல்லாம் சமைச்சு தட்டில் போடுவாங்க, சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா திருவிழானால சொல்கிறேன். இன்னைக்கு எல்லாம் சமைச்சு நெட்டில் ஓடுது. அது என்னன்னு தெரியல, சமைச்சு வாட்ஸ்அப்பில் வச்சா லைக்கா வருது, வாயில வச்சா வாந்தியா வருது. எனக்கு ஒண்ணுமே இது ஒரு பெரிய குழப்பமாவே ரொம்ப நாளா இருக்கு. அதுலயும் வந்து ஸ்டேட்டஸ், நான் இன்று ரசம் வைத்தேன், 8500 பேர் லைக் பண்றேன். ஆனா வீட்டுக்காரர் லைக் பண்ணல. ஏங்க எல்லாரும் லைக் போட்டிருக்காங்க, நீங்க ஒன்று ஓட்டனா அவங்க ஒரு ரசத்தை பார்த்தவங்கடி, நான் அந்த ரசத்தை குடிச்சிட்டு 3 குளுக்கை சேர்த்துட்டு பித்த உயிரை காப்பாற்றிருக்கேன் அப்படின்னா எப்படி இருக்கு பாருங்க சார். ஒரு சாப்பாடை சாப்பிட்டோன்னா அது எப்படி இருக்கணும்? நெஞ்சிலே நிற்கணும். அன்னைக்கு ஒருத்தன் சாப்பிட்டா நெஞ்சே நின்றுச்சே. உண்மையிலே நீங்கள் என்ன ஆந்திராவிலேருந்து வந்திருக்கீங்களா சார்? அந்த பின்னாடி இல்லை பஞ்சாப்லேருந்து வந்திருக்கீங்களா? நீங்கள் இந்த நிகழ்ச்சியோட ஒட்டவே மாட்டேங்கிறீங்களே. அவர் சொல்லுவார், நான் யூடியூப்பில் பார்த்துக்கிறேனே, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படி. மகிழ்ச்சி.